அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய மகா ரகசியம். கடந்த காலம் மாயை, எதிர்காலமும் மாயை, நிகழ்காலம் மட்டுமே சத்தியம், நிஜம், உண்மை. இந்த ரகசியம் நம் நாடி நரம்பு ரத்தத்தில் ஊறி இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராது. உதாரணத்துக்கு பதட்டத்தையே எடுத்துக்கங்களேன். பதட்டம் ஏன் வருது? நிகழ்காலத்தில் நாம் சுத்தமாக இல்லாதனால தான் பதட்டம் வருது. நாம் பெரும்பாலும் கடந்த கால கவலையிலையும் எதிர்கால கற்பனையிலும் தான் இருக்கோம். நிகழ்காலத்தில் நம்ம இருக்கிறதே இல்லை. இதுதான் பதட்டத்துக்கு அடிப்படை காரணம். மாணவர்களுக்கு ஏன் மன அழுத்தம் வருகிறது? நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தாததால் தேர்வு காலங்களில் மன அழுத்தம் ஏற்படுகிறது. ஆன்மீகத்தில் சொல்வது போல பெற்றவர்களின் புண்ணியம் உங்களை காப்பாற்றும், ஆண்டவன் உங்களை காப்பாற்றுவான் என்பதெல்லாம் பொய். நீங்கள் நிகழ்காலத்தில் அலர்ட்னஸ், அவேர்னஸ் எனும் சுதாரிப்போடும் கவனத்தோடும் வாழ்க்கையை வாழவில்லை என்றால் ஆண்டவனால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது. நிகழ்காலம் எனும் கடவுளையும் உங்களையும் பிரிப்பதற்கென்று தொடர்ச்சியாக பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவை டிவி தொடர்கள், திரைப்படங்கள், வெப் சீரியஸ்கள், தொடர்ச்சியாக நடக்கும் கிரிக்கெட் மேட்சுகள், IPL மேட்சுகள் மற்றும் உங்களை யோசிக்க விடாமே செய்யும் பல விஷயங்கள். உதாரணத்திற்கு படிப்பால் முன்னேறிய கடந்த கால மருத்துவர்கள், கலெக்டர்களே சான்று. ஆகவே நிகழ்காலம் எனும் பொக்கிஷத்தை பாதுகாத்து வாழ்க்கையில் முன்னேற இயற்கையை வேண்டிக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு விஷயம், இந்த வீடியோவோட தம்ப்நெயிலில் வெளிவரன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையில் ஒரு சூட்சுமமே அடங்கியிருக்கு. அது என்னென்னா, நம்மளுடைய மனம் எப்பொழுதும் எண்ணங்களையே கவனித்து கொண்டிருக்கும். எண்ணங்களை கவனிக்காமல் பறவெளியை கொஞ்ச நேரம், பறவெளி மீன் நம்ம மனதுக்குள்ளேயே இருக்கிற பறவெளியை கவனிச்சிங்கன்னா நீங்கள் எல்லா விதமான பிரச்சனையிலேருந்தும் வெளிவந்துடலாம்.